வணக்கம், இது உங்கள் ரிபல் சேனல். இது நம்மளுடைய மூன்றாவது காணொலி. இந்த காணொலி எதை பற்றி அப்படின்னா, கரூர் கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்தை பற்றி நடிகர் அஜித்துடைய பார்வை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி எ காலகட்டத்தில் எவ்வளவோ நடிகர்கள், இப்போ ஒரு படம் ரெண்டு படம் ஹிட்டான நடிகர்கள் மத்தியில் பல வெற்றி படங்களை கொடுத்து பல தோல்வி படங்களையும் அதுக்கு சமமாக கொடுத்து ஒரு ஆள் வந்து அந்த கட்ஸோடு அதை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற ஒரு விஷயத்தில் தன்னுடைய பேஷனை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், த அந்த தலை தலைன்னு பேர் மட்டும்தான் அவருக்கு வந்து ரசிகர்கள் கொடுப்பார்கள் தவிர அவர் என்றைக்குமே தலை கனத்தோடு இருந்தது கிடையாது. அவரை வந்து நம்ம போற்றி புகழணும்னா எல்லா விஷயத்துலேயும் புகழலாம். ஆனால் அந்த புகழ்ச்சி கூட அவருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வந்து என்னை புகழ்வதை விட உங்கள் வீட்டில் இருக்கிறவர்களை, உங்களுடைய குடும்பத்தாரை முதல்ல பாருங்கள் அப்படின்ற ஒரு கருத்தை மட்டும்தான் என்றைக்குமே நம் வைக்கக்கூடியவர் நடிகர் அஜித்குமார். இந்த அஜித்குமார் அவர்கள் முன் முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று வந்து பேசுகிறதுலாம் கிடையாது. இது வரைக்கும் அரசியலை பற்றிய அவருடைய பார்வையை பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வெளிப்படுத்த மாட்டார். ஆனால் அந்த கரூர் விஷயத்தில் வந்து ஒரு ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அந்த சேனலில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து இந்த பிரச்சனைகளுக்கான ஒரே முற்றுப்புள்ளியை அழகாக கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கரூர் துயர சம்பவத்தை பற்றி எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்து அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன அரசியல்னால், விஜய் அவர்கள் மீது இருந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக விஜய் மட்டும்தான் இது காரணம், விஜய் மட்டும்தான் இது காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபுல்லாக பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே முற்றுப்புள்ளி வைக்கும் கரெக்டாக சொன்னார் நம்ம அஜித்து. அவர் பேசுகிறது எப்போயாவது தாங்க இருக்கும். ஆனால் ஒ ஒரு தடவை வந்து அவர் என்ட்ரி ஒரு விஷயத்தை பற்றி அவருடைய அந்த பார்வை பார்த்தீங்கன்னா ஆழமாக சிந்திப்பார். இவங்க மேலே தப்புனா மக்கள் மேலே தப்புனா மக்கள் மேலே தப்பும்பார். நீங்கள் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாரு ஒரு சேனலுக்கு. அந்த சேனலில் வந்து நடிகர் சந்தானம் தான் அதை இது பண்ணியிருப்பார், அதை ஹாஸ்ட் பண்ணியிருப்பார். அவர் வந்து கேட்பார் இந்த மாதிரி அரசியலை பற்றிய பார்வை. அதுக்கு அவர் சொல்லுவார், அரசியலில் நம்ம இவ்வளோ இவங்களை குறை சொல்கிறோம், அவங்கள சொ குறை சொல்கிறோம், நம்ம முதல்ல ஒழுங்காக நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்குறோமா? நீங்கள் முதல்ல உங்கள் வேலையை ஒழுங்காக பார்க்குறீங்களா? அது அரசியல்னால் நம்ம அஜித் அவர்கள் எதை எதை நினைக்கிறாருன்னா, நம்ம போடுற அந்த ஒரு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஒரு ஓட்டை நம்ம கரெக்டாக போடுறோமா? அந்த ஒரு ஓட்டை வந்து நேர்மையானவர்களை நம்ம சூஸ் பண்ணுறோமா அப்படின்ற ஒரே கேள்வி. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு முற்றுப்புள்ளி அழகாக அவர் சொல்லிட்டு போயிட்டார். நம்ம எ நம்ம வந்து சரியாக இருந்தால் நல்ல ஒரு கட்சி, தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் உண்மையிலே நேர்மையான கட்சி, ஒரு நல்ல ஒரு தலைவனை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். இன்னைய வரைக்கும் நம்ம அதுக்காக போராடி கொண்டு தான் இருக்கிறோம் தவிர அதுக்கான தீர்வு கிடைக்கல. அதை தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டான இன்டர்வியூ இன்டர்வியூவில் அழகாக சொல்லியிருப்பார். கரூர் சம்பவத்தை வச்சு சில பேர் விஜய் மேலே பழி போட்டுக்கிட்டே இருந்தாருங்க. விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் மாநாடு நடத்துனாங்க. ஆனால் அந்த மாநாட்டை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு யாரையும் கை பிடிச்சி இழுத்துட்டு வரல. அவர் ஏற்கனவே அவருடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார், கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள்லாம் கூட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் அதை மீறி நம்ம வந்து அவ்வளோ சேஃபாக இல்லாமல் இருக்கிற ஒரு பிளேஸில் இவ்வளோ கூட்ட நெ நெரிசலாக இருக்குது அப்படின்னும் போதே நம்ம வந்திருக்கணும். அந்த இடத்துல குழந்தைகள் இது ரொம்ப வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் நம்ம போகிறது வந்து அவசியமற்றது தான். நமக்கு ஒரு மாநாடு நடக்குதுன்னா அதுக்கு நமக்கு சேர் போட்டிருந்தாங்கன்னா நமக்கு அந்த சேரில் இடம் இருந்தால் போய் உட்காரலாம். அப்படி கூட்டத்தை நம்ம காட்டி நம்ம அந்த தலைவனை வந்து வாழ வைக்கணும் என்றுங்கிறது அவசியம் கிடையாதுங்கிறது தான் நடிகர் அஜித் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே அதை வந்து ப்ரெஷராக இப்போ ப்ரெஷர் பண்ணி சொல்கிறார். ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு இது இப்போ ரீசெண்டாக சொன்னதில் இந்த கரூரை பற்றி எவ்வளோ அரசியல் செஞ்சிட்ருக்கும்போது அழகாக அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிட்டாப்புல, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. இதுக்கு எல்லாருமே ரெஸ்பான்சிபிள். ஏன்னா விஜய் அவர்கள் இதுக்கு கா ஒரு ஒரு சின்ன ஒரு காரணமாக இருக்கிறார். ஆனால் ஏன்னா சார் இப்போ வந்து விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க ரசிகர்கள் வந்து என்றைக்குமே வந்து அங்கே இறங்கு இங்கே இறங்கு இந்த மாதிரி வந்து அப்படி பண்ணாத இப்படி பண்ணாதெல்லாம் சொல்லவே மாட்டார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரசிகரை ஒரு சின்னதாக கூட துன்படுத்தக்கூடாது, சின்ன ஒரு வார்த்தை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருப்பார். ஆனால் நீங்கள் நடிகர் அஜித்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப வந்து செல்ஃபியாக இருக்கும்போது ரொம்ப வெறித்தனமாலாம் வந்தீங்கன்னா ஃபோனை பிடுங்கி வச்சுருவார். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அனாவசியமான அந்த கோயிலில் போகும்போது சவுண்டெல்லாம் தலை தலைன்னெலாம் அந்த சவுண்டு விட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ப பண்ணாதீங்கன்னு க சொல்லி ஒரு கண்டனம் மாதிரி சின்னதாக சொல்லிட்டு போயிடுவார். இந்த மாதிரி பண்ணாதீங்க, என்னை வந்து என்னை இப்படி அழைக்காதீங்க, இந்த மாதிரி நியூசன்ஸ் பண்ணாதீங்க, நியூசன்ஸ் பண்ணுறவன் என் ரசிகரே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்பார். விஜய்க்கு அது இல்லைன்றன்னு நம்ம சொல்லலை. அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களையும் தன்னுடைய இயக்கத்தினரையும் மெதுவாகவே ஒரு சாஃப்டாகவே அணுகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் அதுவும் ஒரு தவறாக நம்ம போன பட்சத்தில் அடுத்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறத விஜய் வந்து இனிமே முன்னெடுக்கணும். ஆனால் அந்த கரூர் தேர்தல் சம்பவத்துக்கு விஜய் மட்டுமே காரணம் கிடையாது, அது பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அழகாக உடைத்து பேசிய ஜென்டில்மேன் அஜித் அன்றையிலேருந்து இன்றைய வரைக்குமே அந்த ஜென்டில்மேனுங்கிற அந்த வார்த்தைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெ மிகப்பெரிய ஒரு சினிமா ஸ்டாரில் ஒருத்தருக்கு வ இருக்குன்னா அந்த பேரை வந்து நம்ம கரெக்டாக பொருத்தணும்னா நடிகர் அஜித் மட்டும்தான். அது என்றைக்குமே நம்ம ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஐயா கலைஞர் ஒரு மீட்டிங்கில் வந்து நம்ம இது ந நடிகர்லாம் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது கூட தைரியமாக சொல்லுவார். அது சொன்ன அது சொன்ன உடனே வேகத்தில் நம்ம ரஜினிகாந்தை வந்து ஏஞ்சிலாம் கை தட்டுவாப்புல. ஆனால் ரஜினிகாந்துக்கு அது சொல்லணும்னு ஆசை, ஆனால் அவரால் சொல்ல முடியல. நம்ம அஜித் வந்து சொன்ன உடனே அதுக்கு ஆதரவு தெரிவிப்பார். ஆனால் ரஜினி ரஜினிகாந்தை பற்றி அஜித்தோடைய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எனக்கு இன்ஸ்பிரேஷனுங்க அப்படிம்பாரு. ஆனால் எல்லாத்துக்குமே இன்ஸ்பயர் பண்ணுறது நம்ம அஜித் தான். ரஜினிகாந்துக்கே ஒரு ஏன்னா அவர் சொல்ல முடியாத ஒரு கட்ஸ்லாம் இவருக்கு தான். அந்த அந்த ஸ்டேஜ்லேயே வந்து கலைஞரை எடுத்து பேசுகிற அந்த கட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணுங்க. இன்னைய வரைக்குமே சரிங்க, ஒரு விஷயத்தை வந்து எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும், இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கனிவு அன்பனோட அன்போடு வந்து சொல்கிறது இருக்குல்ல, அந்த கனிவோடு அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் என்றைக்குமே வந்து அஜித் அவர்கள் சொ சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். அன்றைக்கு இன்டர்வியூவில் பேட்டி கொடுக்கும்போதும் சரி, நம் நீங்கள் ஒழுங்காக மொ முதல்ல இருக்கீங்களா அப்படின்னு மக்களை பற்றி ஒரு கேள்வி. இன்றைக்கி வந்து நானுமே அதுக்கு ஒரு காரணன்ற மாதிரி அவரையும் தன்னை ரெஸ்பான்சிபிள், எல்லாத்துக்குமே அது ரெஸ்பான்சிபிள். ஏன்னா அந்த நடிகர் கூட்டம், இந்த மாதிரி மனப்பான்மை, இந்த எஃப்டிஎஃப்எஸ், இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்ற மனப்பான்மையெல்லாம் போகாதீங்க அப்படிங்கிறதையும் தான் ஒரு உச்சபட்சமாக நடிகராக இருக்கும்போது கூட, சினிமா தான் நமக்கு வாழ்க்கைன்ற போது கூட இந்த மாதிரி கலாச்சாரத்தெல்லாம் வந்து ஒரு அங்கீகரிக்காதீங்க, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் க இதெல்லாம் வந்து அங்கீகரிக்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து அது அது வந்து நம்மளுடைய சினிமா வந்து இப்படியே வச்சு நம்ம ரசிகர்களை வச்சு நான் வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து இப்போ நான் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வரேன்னு சொல்லியே ஒரு பல படங்களை வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாப்புல. அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து நான் வரல அப்படின்னு சொல்லி நின்றுட்டாப்புல. ஆனால் இவர் அப்படிலாம் பண்ணுறதே கிடையாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். வரேன்னா வரேன், வரலன்னா வரல அப்படின்னும் போது நான் என்னுடைய அரசியல் பங்களிப்புங்கிறது வந்து ஓட்டு போடுறது. அந்த ஓட்டு போடுறது எனக்கு பிடித்த நபர்களை நான் தேர்ந்தெடுப்பேன், அது என்னுடைய விருப்பம்ங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம கரூர் துயரத்திலிருந்து நம்ம ரெஸ்பான்சிபிள் வந்து மீடியாவும் சரி, நான் நான் எல்லா ஒட்டுமொத்த மக்களும் சரி, அப்புறம் எல்லாத்தையுமே. ஏன்னா மீடியாவை சொல்கிறதுக்கெலாம் ஒரு தனி தைரியம் வேணும், அதை சொல்கிறதா இருக்கட்டும், நானும் ரெஸ்பான்சிபிள், எல்லாருமே ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு அந்த ரெஸ்பான்சிபிள் பர்சன் இருக்குல்ல, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த எபிலிட்டி வந்து உண்மையிலே நம்மளுடைய தல அஜித் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அவர் அரசியலில் வந்து என்றைக்குமே வந்து அவ்வளவாக பங்கெடுத்து பேசியது கிடையாது. ஏதோ நமக்கு ஒரு தமிழ் விஷயம்ன்ற போது சில இடங்களில் வந்து இந்த இலங்கை தமிழர்கள் விஷயங்கள்லாம் அவர் பங்கேற்றிருந்தால் கூட அவ்வளவாக பேசியது கிடையாது, முன் முன்னெடுத்து அவரே பண்ணியது கிடையாது. ஏனென்றால் அவருக்கு தெரியும் எது பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவருக்கு அந்த உணர்வு இருக்குது, தமிழ் உணர்வு இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அந்த இலங்கை தமிழர் விஷயத்துலலாம் போராட்டம் பண்ணும்போது திடீர்னு அவரே வந்திருப்பார். ஏன்னா பல போராட்டங்களுக்கு வராதவர் இலங்கை தமிழர் பிரச்சனைன்னும் போது நம் முன்னின்று ஒரே ஒரு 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 சின்ன இதை வேற என்னமோ தான் சொல்லிட்டு போவார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லுவார்னா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு அந்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவார், என் உணர்வுகளை வந்து நான் வெளிப்படையாக பேசாதனால எனக்கு தமிழ் உணர்வு இல்லைன்னு நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு அடுத்து ஜல்லிக்கட்டு விஷயமா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் வருவார். ஆனால் நம்மளோ நான் நான் எது அவருக்கு முக்கியமாக அந்த அரசியல் பங்களிப்புங்கிறது ஓட்டு. அந்த ஓட்டுடைய மகிமை என்றைக்குமே அவர் வெளிப்படுத்தி கொண்டு அந்த அந்த அதுக்காக அவேர்னஸில் நிறையா விஷயங்களில் ஓட்டு போட்டதுக்கப்புறம் அது தன்னை எல்லாருமே வந்து ஓட்டு ஜனநாயக கடமை வந்து நமக்கு பிடித்த நபருக்கு ஓட்டு போடணும், அதில் வந்து உங்கள் கவனத்தை செலுத்துங்க, அதை விட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு கவனம் செலுத்தாதீங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்வதுங்கிறது வந்து உண்மையிலே ஒரு ஜென்டில்மேனுக்கு உடைய தகுதி. அது என்றைக்குமே அஜித் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.